இன்றைக்கி நம்ம ரொம்ப ஒரு பயனுள்ள டெய்லி லைஃபுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு சில டிப்புகள் நம்ம பார்க்க போகிறோம். அப்புறம் உங்கள் வீட்டில் இருக்கிற கரப்பாம்பூச்சி அடியோடு விரட்டுறதுக்குள்ள டிப்பு உங்களுக்கு இருக்குது. பவுடரை வச்சு ஒரு சில டிப்புகள் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன், பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். அதே நேரத்தில் ஏன்னா ஒரு சந்தேகம் உங்கள்கிட்ட கேட்டிருக்கிறேன், அதுவும் உன்னால் முடிஞ்சிச்சுண்டா பெரியவங்கள்ட்ட கேட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, welcome to அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ வாங்க நம்ம வாங்க டிப்புள்ள போகலாமா? டிப் நம்பர் ஒன்று, நம்ம முருங்கைக்கீரை சில நேரத்தில் நம்மளுக்கு புழு புழுண்டு வராது. அப்போ நீங்கள் என்ன செய்யுங்க, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு, சின்ன ஸ்பூனில் கால் ஸ்பூன் அளவுக்கு சீனி சர்க்கரை எடுத்து லேசாக தூவி விட்டு கிண்டி விட்ருங்களேன். உங்களுக்கு முருங்கைக்கீரை நல்லா புழு புழுண்டு இருக்கும். ப்ளஸ் உங்களுடைய டேஸ்ட்டு ரொம்ப அட்டாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் தேங்காய் பூ தான் போட்டிருக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ வாங்க இன்னொரு டிப்புள்ள போகலாமா? டிப் நம்பர் ரெண்டு, நம்ம வந்து கோழியை வந்து பொரிப்போம். பொரிக்க பொரிக்கும் போது எல்லாம் பிரட்டி வச்சதோட கொஞ்சமாக வெள்ளை எள்ளை தூவி விட்டு கோழியை பொரித்து பாருங்கள். அந்த கோழி நல்லா கமாமல் நல்லா வாசமாக இருக்கும். எப்போதோட ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இந்த மாதிரி தான் நம்ம வந்து சமைக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் மாற்றங்கள் செஞ்சு நீங்கள் சமைச்சிங்கன்னா உங்களுக்கே டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். அப்போ வீட்டில் இருக்கிறவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி செஞ்சு பார்த்துக்கிறேங்க. இப்போ வாங்க டிப் நம்பர் மூணு உள்ள போகலாம். நம்ம கல் நகை வந்து நல்லா பளபளன்னு இருக்கிறதுக்கு நம்ம வந்து பவுட்ரு போட்டு வைக்கலாம், விபூதி போட்டு வைக்கலாம். அதில் உள்ள நீர் சத்து எண்ணெய் சத்து எல்லாத்தையுமே இழுத்துரும். அந்த மாதிரி நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த வரிசையில் தான் நான் வந்து இன்றைக்கி பவுட்ரு போட்டு வச்சு கரெக்டாக ரெண்டு வாரம் ஆச்சு. இந்த பவுட்ரு தான் நான் போட்டு வச்சேன். கரெக்டாக ரெண்டு வாரம் ஆயிடுச்சு. நம்மளுக்கு கல் நல்லா பளபளன்னு போயிருக்கு, நகை நல்லா பளபளன்னு போயிருக்கு. ஆனால் மொத்தம் நாலு காப்பு, நாலு காப்பில் ரெண்டு காப்பில் வந்து கொஞ்சம் ஒரு இன்ச்சு அரை இன்ச்சுக்கு எண்ணெய் இறங்கிருந்துச்சி. அது போகலை, அது அப்படியே தான் இருக்குது. லேசாக ஒரு ஒரு சொட்டு மாதிரி இருந்தது. எண்ணெய் எண்ணெய் இறங்கியிருந்த காப்புக்கு சரியாக வந்துருச்சு. நிறையா உள்ளது போகல. ஆனால் அதே நேரத்தில் நம்ம கல் நகை நல்லா பளபளன்னு இருக்குது. நம்மளுக்கு இயற்கையாக பவுட்ரு இதெல்லாம் போட்டு போட்டு அதை நல்லா தேய்ச்சாலும் நம்மளுக்கு பளபளன்னு போயிடும் கல் நகை. இது எல்லாருக்குமே தெரியும்ல. அந்த டிப்பை தான் நான் இன்றைக்கி செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். ஓகேயா, நான் வந்து பளபளப்பு கண்டிலாம் இது போ போட்டு வச்சேன் ஒன்றாவது. ரெண்டாவது எண்ணெய் வேறு இறங்கிருச்சு. நான் போன வாரம் போட்டுட்டு போயில பார்த்தா எண்ணெய் இறங்கி போயிருக்கு ரெண்டு காப்பில். இயற்கையாக தோடுகளுக்கு இறங்கும், காப்புக்கு இறங்கியிருக்கு. ஈரத்தோடு வச்சுட்டேனா இல்லை என்னன்னு தெரியலை. இயற்கையாக கல் நகையெல்லாம் ஒரு டிஷ்யூ பேப்பரை சுற்றி நீங்கள் வச்சுக்கிறோங்க. அப்போ தான் நம்ம இந்த இந்த இதுலேருந்து நம்ம வந்து பாதுகாக்கப்படும் நம்ம நகை. இப்போ நகை விலை விலை விற்கிற விலையில நம்ம இருக்கிறப்பெல்லாம் நல்லா பாதுகாத்துக்கிறோம். இந்த அளவுக்கு ஒரு இன்ச்சு அரை இன்ச்சுக்கு நம்மளுக்கு நல்லா எண்ணெய் இறங்கியிருக்கு. இதை இப்போ நம்ம எப்படி வெளியாக்கலான்னு எனக்கு ஐடியா இல்லை. பவுடருக்குள்ளே போட்டு வச்சேன், விபூதி இல்லை, பவுடருக்குள்ளே போட்டு வச்சேன். ஆனால் வந்து ரெண்டு காப்புக்கு நல்லா போயிடுச்சு, கொஞ்சம் கொஞ்சம் உள்ளது. நிறையா உள்ள ரெண்டு காப்புக்கு இன்னும் போகலை. அதை வந்து அதுக்கு நான் என்ன செய்யலான்னு தெரியலை. இல்லை கடையில் கொடுத்தா நம்ம எண்ணெய் எடுக்கணும். உங்கள் வீட்டில் பெரியவங்க யாராவது வீடியோ பார்த்தாங்கன்னா கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கள். இயற்கையாகவே சொல்லுவாங்க, தங்க நகையோட கல் நகையை சேர்த்து வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த மாதிரி ஆயிடுச்சா? நான் அதுக்கு மேலே தனித்தனியாக தான் வைப்பேன். இப்போ வந்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்தே வச்சிடறேன்னு நினைக்கிறேன். டிஷ்யூ பேப்பரை சுற்றியும் வைக்கிறதும் கிடையாது.
இந்த மாதிரி அப்படி அப்படியே வச்சிடுறது. இது வந்து கொஞ்சம் பளபளப்பு குறவாக இருந்தனால அதே பவுடருக்கு நான் போட்டு விட்டேன். கை செயின், என்னோடய கை செயின் போட்டு விட்டேன். நல்லா பளபளன்னு போயிடுச்சு பாருங்கள். தங்கமும் நல்லா போயிடுச்சு, அந்த இதுவும் போயிடுச்சு. நல்லா ரொம்ப சூப்பராகவே இருக்குது. நகை வந்து நல்லா பளபளன்னு இருக்குது. அதில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கரண்டி. நம்மளுடைய நகை வந்து பவுடருக்குள்ளே போடும்போது அவ்வளோ மங்கலாக இருந்துச்சு. நான் அதை நான் வீடியோ எடுக்கலை. ஆனால் வந்து இப்போ நல்லா பளபளன்னு நல்லா நல்லா கல் நகை நல்லா பளிச்சுன்னு போயிடுச்சு. அது அது கரெக்டு. ஆனால் அந்த எண்ணெயை வந்து அது வந்து ரெண்டு காப்புக்கு நம்மளுக்கு எடுக்கலை. இந்த பார்த்திங்களா அப்படியே இருக்குது, தெரியுதா? இதுக்கு நம்ம என்ன செய்யலான்னு தெரியலை. யாவத்தில் இருக்குது. ஆனால் வந்து என்ன பொருளை போட்டு ஏதோ ஒரு பொருளை போட்டு கொதிக்க வச்சோம்னா அந்த எண்ணெய் இறங்கிரும். அது எதுலேயே படித்த யாவும் இருக்குது. ஆனால் என்ன பொருளுங்கிறது யாவத்துக்கு வரவே இல்லை. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்களோட கேட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப நன்றி. கண்டிப்பாக சொல்லி சொல்லுங்கள். இல்லைன்னா நம்ம நகை கடையில் கொடுத்து நம்ம வந்து எண்ணெய் எடுப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதாவது ஒரு இது நம்ம செய்யணும். எல்லாத்தையுமே நல்லா சுத்தமாக நல்லா க்ளீன் ஆகிடுச்சு. இந்த கைச்செயின் நல்லா மங்கி போய் கிடந்து நல்லா பளபளன்னு போயிடுச்சு. வெறும் பவுடரை மட்டும் போட்டு இந்த மாதிரி நகையெல்லாம் உங்களுக்கு மங்கி போய் கிடந்துச்சுன்னா நீங்கள் பவுடருக்குள்ளே போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு பளபளன்னு போயிடும். முக்கியமாக கல் நகை நீங்கள் வந்து பவுடருக்குள்ளே இல்லை விபூதிக்குள்ளே போட்டு வச்சாலே உங்களுக்கு நகை அப்படியே பளபளன்னு போயிடும். இப்போ ரெண்டு கப்பு நம்மளுக்கு ஓகே, எந்த ஒரு எண்ணெயும் இல்லை, அதை எடுத்து வச்சாச்சு. அந்த ரெண்டு கப்பை மறுபடியும் ஊற போட்டிருக்கிறேன். வேறு ஏதாவது செஞ்சு கொஞ்சம் கொதிக்க வச்சு நம்ம ஏதாவது செய்யணும். கல் நகையோ தங்க நகையோ ரெண்டு நகையுமே நம்ம ஈரமாக எப்போவுமே நம்ம வைக்கவே கூடாது. நல்லா காஞ்சி போன பிறகு தான் வைக்கணும். அதே நேரத்தில் நீங்கள் கல் நகையாக இருந்துச்சுன்னா ஒரு டிஷ்யூ பேப்பரை சுற்றி வச்சுக்கிறோங்க, அது உங்களுக்கு நல்லா பாதுகாப்பாக இருக்கும். ஓகேயா? இப்போ வாங்க நம்ம வாங்க நாலாவது டிப்புல போகலாமா? உங்கள் வீட்டில் கரப்பாம்பூச்சி தொல்லைகள் கண்டிப்பாக இருக்கும். எல்லார் வீட்லேயுமே கரப்பாம்பூச்சிகள் இருக்கும். எவ்வளோ தான் சுத்தமாக இருந்தாலும் ஏதாவது வெளியில் இருந்து நம்மளுக்கு கரப்பாம்பூச்சி வந்துடும். அதுக்கு ஒரு நாலு சின்ன வெங்காயத்தை நல்லா இடித்து வச்சுக்கிறோங்க. இல்லைன்னா மிக்சியில் போட்டு சாறு புழிஞ்சு வச்சுக்கிறோங்க. வச்சுக்கிட்டு வேப்பலை வேப்பலை வந்து எல்லார் வீட்லேயும் இருக்குன்னு சொல்ல முடியாது, ஒரு சிலர் வீட்டில் இருக்கும். இல்லைன்னா நீங்கள் வேப்பலை எங்கேயும் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிறோங்க. காய வச்சு தூள் பண்ணி கூட வச்சுக்கலாம். இல்லைன்னா மருந்து கடைகளில் நீங்கள் வேப்பலை தூள் வாங்கி வச்சுக்கிறோங்க. வெளிநாட்டுக்கு போகிறவங்க
வேப்பலை காய வச்சு கூட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். எப்போ வேணுமோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படின்ட்டு. உங்கள் உங்கள் நாட்டில் இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லைன்னா நீங்கள் அந்த மாதிரி செஞ்சுக்கிறங்க. இப்போ அந்த வெங்காய வெங்காயத்துலேயும் அந்த வேப்பலையிலையும் நல்லா தண்ணியை ஊற்றி ஹாட் வாட்டர் ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுங்க. அதை கொதிச்சிரும். கொதிச்சுன்னா அடுப்பு அடைச்சிருங்க. உங்களுக்கு கொதிக்க வைக்க விருப்பம் இல்லை அப்படின்னா அந்த வெங்காயத்தையும் வேப்பலையும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கிட்டு தண்ணியை ஊற்றி ஒரு ஒரு மணி நேரம் நல்லா அதோட இதெல்லாம் இறங்கின பிறகு வடிகட்டி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிறலாம். கொதிக்கத்தான் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. கொதிக்க வைக்க விருப்பம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஊற வச்சு நம்ம செய்யலாம். கொதிக்க வைக்கிறனால வேப்பிலை இடிக்கலை, வெங்காயத்தை மட்டும் இடித்து நான் வந்து ஒரு ரெண்டு கொதி பாருங்கள், ரெண்டு நிமிஷத்துலேயே நம்மளுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஆறுன பிறகு நம்ம பார்க்கலாம்.
இப்போ அடுப்பு அடைச்சிட்டு ஆறுன பிறகு ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டிக்கிறேங்க, ஃபில்டர் பண்ணிக்கிறேங்க. ஃபில்டர் பண்ணிவிட்டு இதில் வந்து இன்னும் ரெண்டு பொருள் நம்ம சேர்க்க போகிறோம். ஓகே, ரெண்டு பொருளை சேர்த்து நம்ம வந்து நம்ம கரப்பாம்பூச்சி தொல்லை நீங்கிறதுக்கு ஸ்ப்ரே பண்ணி விட போகிறோம். கரப்பாம்பூச்சி வந்து உங்களுக்கு கூண்டோடு அழிஞ்சே போயிடும். இந்த மாதிரி நீங்கள் அடிக்கடி ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த இடத்துல உற்பத்தி ஆகுதுன்னு தெரியும், எந்த இடத்துலேருந்து வருதுன்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அந்த இடத்துல அதை வர விடாமல் முதல்ல தடுக்கணும், வெளியில் இருந்து வர விடாமல் தடுக்கணும். அதே மாதிரி வீட்டுக்குள்ளே இருந்து எந்த இடத்துல முட்டை இடுதோ அந்த இடத்துல நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட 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 உங்களுக்கு நாள் பட நாள் பட அந்த இடத்த விட்டு அந்த கரப்பாம்பூச்சி போயிடும். இந்த வாடை அதுக்கு பிடிக்கவே பிடிக்காது, கண்டிப்பாக போயிடும். நம்ம வந்து வினிகர் வந்து ஒரு கரண்டி ஊற்றுறேன்.
இதுக்கு நீங்கள் டெட்டால் ஊற்றலாம். டெட்டால் இல்லை அப்படின்னா வினிகரை ஊற்றிக்கிறேங்க. நம்ம வீட்டில் டெட்டால் இல்லை, அதனால் வினிகர் ஊற்றுறேன் ஒரு கரண்டி. ஓகே, அதோட சேர்த்து பவுடர், முகத்துக்கு போடுற பவுட்ரு போடுங்க. அது ஒரு கரண்டி போடுங்க, பவுட்ரு போடுங்க. இல்லை உங்களுக்கு பவுட்ரு போட விருப்பம் இல்லை அப்படின்னா துணிக்கு போடுற சோப்லைன் இருக்குல்ல, கம்ஃபோர்ட், அது போடுங்க. அதை போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. மிக்ஸ் பண்ணிட்டா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இது நல்லா பவுட்ரு வந்து கொஞ்சம் வாசமாக இருக்கிறதுனால வெங்காயத்தை வாசத்தை வந்து இது தடுக்க முடியல பவுட்ரு நம்மளுக்கு. ஆனால் வந்து ஸ்ப்ரே பண்ணி விடலாம். கிச்சன் முக்கியமாக நம்மளுக்கு கிச்சனில் நாடி வரும், சில ட்ரோ நாடி இருக்கும், அந்த மாதிரி உள்ள இடத்துல இதை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். போன டிப்பில் ஒன்று போட்டிருக்கிறேன் கரப்பான்பூச்சி தொல்லைக்கு. அது நீங்கள் ரூம் உள்ளெல்லாம் ஸ்ப்ரே பண்ணி விடலாம், நல்லா வாசமாக இருக்கும். இது வந்து வெங்காய வடையாக இருக்கும், அதை பார்த்துக்கிறணும். இந்த மாதிரி ஒரு நாலு ரூபா பேக்கெட்டு ரெண்டு ரூபா பேக்கெட்டை நீங்கள் ஃபுல்லாக போட்டுருங்க. இல்லை பவுட்ரு போடுங்க. பவுட்ரு போட்டிங்கன்னா ஒரு கரண்டி போடணும். அதே மாதிரி சாப்லைன் போட்டிங்கனாலும் ஒரு கரண்டி போடணும். ஓகே, அப்புறம் ஸ்ப்ரே பாட்டிலில் போட்டு மூடி வச்சுருங்க. ஸ்ப்ரேயே ரெடி பண்ணியாச்சு. ஜன்னல் ஓரம், கதவு ஓரம், மேசை அடிக்கலை, ட்ரோக்குள்ளே எந்தெந்த இடத்துல உங்களுக்கு வந்து ஈரம் ஈரம் இருக்கும், அதாவது சிங்குக்கு கீழே, நம்ம கிச்சனில் சிங்குக்கு கீழே அந்த இடத்துல நம்மளுக்கு கரப்பான்பூச்சி வந்து நல்லாவே உற்பத்தி ஆவாங்க. வந்து இங்கே வந்து உட்காந்துக்கிருவாங்க, வேறு அங்கேருந்து வரமாட்டாங்க. அங்கேருந்து வ அங்கே வெளியிலேருந்து வந்து உட்காந்துக்கிருவாங்க. அப்புறம் டஸ்ட்பினை சுற்றி இருக்கும். இல்லை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்கன்னா அந்த வாடைக்கு வந்து உங்களுக்கு கரப்பான்பூச்சி உங்கள் வீட்டை விட்டு போயிடும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். ட்ரை பண்ணி பாருங்களேன். இது வீட்டில் இருக்கிற பொருள் தானே, வெங்காயம், வேப்பிலை, பவுட்ரு இவ்வளோ தானே நம்ம போடுறோம். அதனால் நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். எந்தெந்த இடத்துல கரப்பான்பூச்சி நடமாடுன்னு உங்களுக்கு தெரியுமோ அந்த இடத்துல நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. அந்த வாடைக்கு உங்களுக்கு போயிடும். வாரத்தில் மூணு நாளைக்கு செய்யுங்க. இந்த அப்புறம் வாரத்தில் ஒரு நாளைக்கு செய்யுங்க. உங்களுக்கு இந்த இடத்த விட்டு உங்களுக்கு ஓடியே போயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இன்றைக்கி போட்டிருக்கிற பதிவு வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் வீடியோக்கு லைக் கொடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு நிறையவே ஷேர் பண்ணுங்கள். இப்போ அடுத்த டிப்பில் நமக்கு சிக்கனை கழுவும் போது ஒரு தடவைக்காவது அரிசி கழிஞ்ச தண்ணியே ஊற்றி கொஞ்சம் நேரம் மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு கழுவி பாருங்கள். உங்கள் உங்கள் சிக்கன் வந்து எப்போதும் விட ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக நல்லா எந்த ஒரு வாடையுமே இல்லாமல், கவுச்சி வாடையுமே இல்லாமல் ரொம்ப நல்லாவே இருக்கும். கழனி தண்ணியில் நம்ம பல மாதிரியான டிப்பு நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி நீங்கள் கோழிக்கு ஊற்றி பாருங்கள். ஓகே, சிக்கனை ஊற்றி ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் அது அப்படியே ஊறட்டும். ஊறின அப்புறம் நீங்கள் கழுவிட்டு மறுபடியும் ப்ளெயின் வாட்டரை கழுவி பாருங்கள். உங்கள் சிக்கன் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு எந்த ஒரு வாடையும் இருக்காது சிக்கன்லேருந்து, ரொம்ப நல்லாவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இன்றைக்கி போட்டிருக்க பதிவு உங்களுக்கு ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருந்தால் அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு நிறையாவே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பதிவில் சந்திக்கலாமா? Bye, see you.